Dhanushkodi இந்தியாவின் தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் தீவின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள புயலால் அழிந்த ஒரு அழகிய நகரம். இது பாம்பனுக்கு தென்கிழக்கே ராமேஸ்வரத்திலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஒரு பக்கம் இந்திய பெருங்கடலாலும் மறுபுறம் வங்காள விரிகுடாவும் சூழ்ந்த dhanushkodi ஒரு காலத்தில் வீடுகள், பள்ளிகள், தேவாலயம், கோயில், தபால் அலுவலகம் மற்றும் ரயில் நிலையம் என பரபரப்பான மற்றும் செழிப்பான நகரமாக இருந்தது. நாட்டின் பணக்கார மீன்பிடி பெல்ட்களில் ஒன்றாக அறியப்படும் இந்த சிறிய நகரத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் வசித்து வந்தனர். இலங்கையுடன் கடல் வாணிபம் புரிய dhanushkodi முக்கிய துறைமுகமாக விளங்கியது. இந்த நகரத்தில் உள்ள கோவிலும் தேவாலயமும் பல பக்தர்களால் பார்வையிடப்பட்டு வந்தது. மேலும் இது ஒரு விருப்பமான சுற்றுலா தலமாகவும் மாறியது. Welcome to Vamsiga channel. Dhanushkodi நகரம் முந்தைய madurai மாவட்டத்தின் ஒரு பகுதியாகவே இருந்தது. இது வங்கக்கடலும் இந்திய பெருங்கடலும் கூடுமிடம் என்பதால் புகழ்பெற்றது. இங்கு குளித்தால்தான் காசி யாத்திரை முடிவுறுவதாக இந்து மதத்தினர் நம்புகின்றனர். இங்கு கோதண்டராமர் கோயில் உள்ளது. இந்த கோவில் ராமேஸ்வரத்தில் இருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஒரு காலத்தில் உள்ளூர்வாசிகளாலும் சுற்றுலா பயணிகளாலும் பரபரப்பாக காணப்பட்ட நகரம் திடீரென முழுமையாக காலியாகிவிட்டது. அவற்றை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். டிசம்பர் மாதம் என்றாலே தமிழகத்தில் இயற்கை பேரிடர் மாதமாக மக்கள் மனதில் பதிந்துவிட்டது. அப்படி ஒரு சம்பவம்தான் dhanushkodiயில் ஏற்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்து மூன்றில் மன்னார் வளைகுடாவில் ஏற்பட்ட புயல் dhanushkodiயில் மணிக்கு சுமார் இருநூற்று ஐம்பதிலிருந்து இருநூற்று எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் புயல் காற்று வீசியது. புயல் கரையை கடந்தபோது கடல் அலைகள் ஆழிப்பேரலையாக எழுந்து ஊருக்குள் புகுந்தது. அந்த இயற்கையின் கோர தாண்டவத்தால் dhanushkodi நகரமே கடலால் மூழ்கடிக்கப்பட்டது. அன்றைய இரவு உறக்கத்தில் ஆழ்ந்திருந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த புயலின் கோர தாண்டவத்திற்கு பலியானார்கள். dhanushkodiயையும் பாம்பனையும் இணைக்கும் இருப்பு பாதையும் அப்போது வீசிய கடும் புயலில் அடித்து செல்லப்பட்டது. இறுதி வரை பாருங்கள். அந்த சமயத்தில் சென்னையிலிருந்து rameswaram வந்து கொண்டிருந்த ரயில் கடலில் அடித்துச் செல்லப்பட்டது. ரயிலில் dhanushkodiக்கு சுற்றுலா வந்த மருத்துவக் கல்லூரி மாணவிகள் உள்ளிட்ட பயணிகள் அனைவரும் புயலில் சிக்கி பலியானார்கள். இரண்டு தினங்களுக்கு பின் ரயிலில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் கடற்கரையோரம் ஒதுங்கிய பிறகே இது பற்றி தெரிய வந்தாக கூறப்படுகிறது. அதிகாலையில் நடந்த இந்த கோர தாண்டவத்தில் மொத்தம் இரண்டாயிரம் பேர் வரை உயிரிழந்தனர். மறுநாள் முழு நகரமும் இடிந்து விழுந்து வெறிச்சோடி காணப்பட்டது. இன்று வரை அது அப்படியே உள்ளது. மேலும் நகரத்தில் உள்ள அனைத்து வீடுகளும் தரைமட்டமாயின.
தமிழக அரசு இந்த நகரத்தை மனித வாழ்வதற்கு ஏற்றதல்ல என்று விரைவாக ஒரு முத்திரை குத்தியது. இருப்பினும் இன்று ஒரு சிறிய எண்ணிக்கையிலான மீனவ குடும்பங்கள் மட்டுமே ஓலை குடிசைகளில் வாழ்ந்து வருகின்றனர். இந்த துயர சம்பவத்திற்கு பிறகு ஐம்பத்து மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த நகரம் மெதுவாக உயிர் பெற்று வருகிறது. மேலும் ஒரு வித்தியாசமான இலக்கை தேடும் துணிச்சலான சுற்றுலா பயணிகளின் ரேட்டாரில் தோன்றத் தொடங்கியுள்ளது. அதன் அமைதி, நீளமான கடல், மென்மையான வெள்ளை மணல் மற்றும் அதன் மணல் நிறைந்த கடற்கரையோர இடிபாடுகள் ஆகியவை சுற்றுலா பயணிகளை வெகுவாக வசீகரிக்கின்றன. ஒரு கோயில், ரயில் நிலையம், ஒரு தேவாலயம் மற்றும் அப்போதைய வாசிகளின் வீடுகளின் இடிபாடுகளை நீங்கள் இன்றும் காணலாம். மேலும் சுற்றுலா பயணிகள் கடற்கரையில் ஓய்வெடுக்கலாம். இந்திய பெருங்கடல் மற்றும் vangalavirikudaவின் மகத்தான நீரின் சத்தங்களை கேட்டு மகிழலாம். புராணங்களின்படி dhanushkodiயில்தான் ராமர் தனது படையுடன் சென்று ராமசேது பாலத்தை கட்டினார். தனது மனைவி சீதையை இலங்கை மன்னன் ராவணனின் பிடியிலிருந்து மீட்பதற்காக இந்த பாலத்தை ராமர் கட்டினார். தனது மனைவியை மீட்ட பிறகு விபீஷணனின் வேண்டுகோளின் பேரில் ராமர் தனது வில்லிலிருந்து அம்புகளை எய்து பாலத்தை அழித்தார். இதனால் அந்த நகரத்தின் பெயர் dhanushkodiயானது, அதாவது வில்லின் முடிவு என்று அர்த்தம். dhanushkodiக்கு நேரடி இணைப்பு இல்லாததால் நீங்கள் முதலில் rameswaramத்தை சென்றடைய வேண்டும். இது dhanushkodiயிலிருந்து சுமார் பன்னிரண்டு மைல் தொலைவில் அமைந்துள்ளது. rameswaramத்திலிருந்து நீங்கள் dhanushkodiக்கு ஒரு குறிப்பிட்ட இடம் வரைதான் செல்ல முடியும். அதாவது மூன்றாம் சத்திரம் வரை பேருந்தில் செல்லலாம் அல்லது காரில் செல்லலாம். அங்கிருந்து dhanushkodiக்கு உங்களை அழைத்துச் செல்லும் டெம்போ அல்லது சிறிய லாரியில் ஏற வேண்டும். இருபுறமும் கடல் கொண்ட ஒரு மெல்லிய நிலப்பகுதியில் நீங்கள் பயணிப்பதால் பயணம் மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். மாலை ஐந்து மணிக்கு பிறகு சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதி கிடையாது. dhanushkodiயில் கஃபேக்கள், ஓய்வு அறைகள் அல்லது ஹோட்டல்கள் எதுவும் இல்லை. dhanushkodiக்கு செல்லும் மற்றும் வரும் முழு சுற்றுப்பயணத்தையும் இரண்டு மணி நேரத்திற்குள் முடித்துவிடலாம்.